பூனை வந்து ரொம்ப பவர்ஃபுல்லானது. எகிப்து நாட்டில் அழகு தெய்வத்துக்கு வெள்ளை பூனை வந்து தெய்வீக தன்மையும், கருப்பு பூனை வந்து தாந்திரிகத்துக்கும், பிரபஞ்ச சக்தியை உள்நோக்கக்கூடிய மிகப்பெரிய சக்தி வந்து இந்த பூனைக்கு உண்டு. TripleMBakthi நேயர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம வீட்டுல நிறைய ஜீவராசிகள் வளர்ந்துகிட்டு இருக்குது. அதில் சில ஜீவராசிகள் நமக்கு ரொம்ப அந்யோன்யமா, ரொம்ப அஃபெக்ஷன், நம்மளுடைய பாரங்கள் எல்லாத்தையும் குறைக்கிறதுக்குள்ள முக்கிய பங்கு அந்த ஜீவராசிகளுடைய நம்மளுடைய தன்மைகள் நம்மளை ரொம்ப ஆஹ் கொடுக்கும். அது வந்து பாத்தீங்கன்னா எனக்கு அதுல முக்கியமான ஒரு ஜீவராசி வந்து பூனை. பூனை வந்து ரொம்ப பவர்ஃபுல்லானது. எகிப்து நாட்டில் பூனையை வந்து காவல் தெய்வமாக ஒரு ஒரு முக்கிய தெய்வமாக வச்சிருப்பாங்க. அழகு தெய்வத்துக்கு பூனை தான் வாகனம் எகிப்து நாட்டுல. அப்போங்கும்போது அந்த பூனை வந்து கருப்பு பூனை வெள்ளை பூனை ரெண்டு பூனை வந்து அந்த பக்கம் இந்த பக்கம் நிக்கிற மாதிரி இருக்கும். இந்த ரெண்டுமே ஒரு வெள்ளை பூனை வந்து தெய்வீக தன்மையும் கருப்பு பூனை வந்து தாந்திரிகத்துக்கும் அப்படிங்கிற மாதிரி பிரிச்சு வச்ச மாதிரி பிரிச்சு வச்சிருப்பாங்க. அதனால இந்த பூனை வந்து நம்மளுக்கு வந்து எந்த வீட்டில் பூனை இருக்குதோ அந்த வீட்டை அழகு நிறைந்தவர்கள், அழகு தன்மை தன்மை உள்ளவங்க, சுக்கிரனை ஆளும் தன்மை உடையவர்களாகவும் இருப்பார்கள் அப்படிங்கிறது. இந்த பூனை இருக்கும் வீடு பாத்தீங்கன்னா இந்த பூனை வாகனமா பெற்ற பெண் தெய்வம் வந்து ரொம்ப பவர்ஃபுல் அப்படிங்கிற மாதிரி நம்ம இதுல வந்து பூனைக்கு பதில் புலி, புலியை வந்து துர்கா தேவி வந்து வச்சிருப்பா அப்படிங்கிற புலி வாகனத்தை பெற்றிருப்பாள். புலியுடைய சின்ன ஒரு வெர்சன் தான் நம்ம பூனை. இந்த பூனை வந்து நம்ம வீட்டுல இருந்துச்சுன்னா பெண் வந்து ரொம்ப பவர்ஃபுல்லா ரொம்ப வலிமை வாய்ந்தவளாக இருக்கிறாள் அப்படிங்கிறது அர்த்தம். பொதுவாக பூனை இருக்கிற வீட்டுல கண்டிப்பாக சிம்ம ராசியில் உள்ளவங்க யாராச்சும் கண்டிப்பா இருப்பாங்கன்னு அர்த்தம். ஏன்னா பூனை வந்து சிம்ம ராசிக்குள்ள தன்மை உடையதாக இருக்கும் அப்படிங்கறத எடுத்துக்கலாம். பூனை இருக்கிற இடத்துல வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ஒரு இந்த ஹார்ட் ப்ராப்ளம் இந்த மாதிரி எந்த பிரச்சனையும் வராது. பூனை வந்து நீங்க கொஞ்சம் உங்ககிட்ட உட்கார வச்சீங்கன்னா அதுகிட்ட இருந்து ஒரு வைப்ரேஷன் வரும், ஒரு மாதிரி ஒரு ஒரு அந்த வைப்ரேஷன் வந்து உங்க இதய துடிப்பை வந்து ரொம்ப சமச்சீராக்கக்கூடிய அற்புத சக்தி வாய்ந்தது அப்படிங்கிறது. பிரபஞ்ச சக்தியை உள்நோக்கக்கூடிய மிகப்பெரிய சக்தி வந்து இந்த பூனைக்கு உண்டு. இந்த பூனையுடைய கண் வந்து அது பவர் வந்து ரொம்ப அதீதமான வலிமையான ஒரு நம்மளால் பார்க்க முடியாத உருவங்களை எல்லாம் அது கண்ணால் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இது வந்து துர்சக்தியை இரு எளிதில் கண்டுபிடிச்சிரும். அந்த துர்சக்தி வரும்போது இந்த வீட்டுக்கு ஏதாச்சும் ஆபத்து வருது அப்படின்னு தெரிஞ்சிச்சுன்னா நாயாச்சும் குலைச்சி காமிக்கும். பூனை வந்து அழும், இந்த வீட்டை வந்து விட்டுரு, இந்த வீட்டுல உள்ளவங்களை எதுவும் செய்யாதுன்னு சொல்லிட்டு பூனை அழும். நம்ம என்ன செய்வோம்னா அந்த பூனை அழுதோடனே ஐயோ நெகட்டிவா நம்ம இந்த பூனை அழுது, நம்ம வீட்டுல ஏதோ நெகட்டிவ் வருது, இந்த பூனையாலதான் நெகட்டிவ் வருது, இந்த பூனை அழுதுதான் கெட்டதை வர வைக்குது அப்படின்னு நினைச்சிட்டு அந்த பூனையை கல்லை வச்சு துரத்துறதோ தண்ணி வச்சு ஊத்துறது இந்த மாதிரி ஏதாச்சும் பண்ணுவீங்க. ஆனால் இந்த பூனை அழுவது உங்க வீட்டில் துர்சக்தியை அது கண்ணால பாத்துருச்சு. அதை பார்த்துட்டு அது வராது அப்படிங்கிறதுக்கு ஒரு அது எப்படி அது பாஷையில் உங்களுக்கு சொல்லும், அந்த பாஷை தான் அழுக்குரலாக அழுதுகிட்டே காப்பாத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு அழுது, அந்த துர்சக்தி கிட்ட அழுது, விட்டுருங்க அந்த வீட்டை அப்படிங்கிற மாதிரி அழுது. பூனை வந்து அந்த துர்சக்திகளை வந்து விரட்டக்கூடியதாக இருக்கும். அது வந்து நம்மளுக்கு கொஞ்சம் ஐடென்டிஃபை பண்ணிதான் உடனே துர்க்கை சிவன் கோயிலில் உள்ள விஷ்ணு துர்க்கை கோயிலுக்கு போங்க. அங்க விஷ்ணு துர்க்கை கோயில போய் எலுமிச்சம்பழம் விளக்கு ஏத்திட்டு அப்புறம் சிவனை வழிபாடு பண்ணிட்டு அப்புறம் காலபைரவர், அந்த சிவன் கோயில காலபைரவர் இருப்பார், காலபைரவரையும் அவர்கிட்டயும் கோரிக்கை வைத்துட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த நெகட்டிவான வர்றது நம்மளுக்கு தடுக்கப்படும் அப்படிங்கிறது முக்கியமானதாக இருக்கும். பூனை வந்து உங்களுக்கு பூனையுடைய சிறுநீரக கழிவுகள் வந்து உங்களுக்கு வந்து ஒரு கெட்ட சக்திகள் உங்க வீட்டுக்குள்ள நுழைய விடாமல் தடுக்கக்கூடியது அப்படின்பாங்க. ஏன்னா பூனையுடைய சிறுநீரகத்தில் ஒரு ஒளி மிகுந்த ஒரு ஒரு இது தெரியுமா, அந்த அந்த சக்தி வந்து ஒரு தீய சக்தியை வந்து ஒவ்வொரு ஒவ்வொரு ஜீவராசிகளுடைய சிறுநீரகமும் ரொம்ப வலிமையானது, சக்தி வாய்ந்ததுதான். நாய்க்குள்ள சிறுநீரகம்னாலும் சரி, மாட்டுக்குள்ளதுனாலும் சரி, பூனைக்குள்ளதுனாலும் சரி, அதெல்லாம் ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது. நமக்கு தீய சக்திகளை வர விடாமல் தடுக்கிறதுக்கு மிக அற்புதமானதாக இருக்கிறது அப்படிம்பாங்க. அதனால அந்த பூனை வந்து நம்மளுக்கு கெட்டதை எதுவும் வர விடாமல் தடுப்பதற்காக அது சிறுநீரக கழிவுகள் உங்களுக்கு நெகட்டிவ் அதிர்வுகள் வந்து நீக்குகிறது அப்படிங்கிறது. கண்டிப்பாக சிம்மராசிக்காரர்களுக்கு பூனையுடைய ஸ்பரிசம் இருக்கும்போது சிம்மராசிக்காரர்களுக்கு மேக்சிமம் வந்து என்னன்னா அதிகார கண்ட்ரோல் கட்டுப்பாடு அப்படி அதிகமாக இருக்கும். அதனால அவங்களுக்கு இதயம் சார்ந்த ப்ராப்ளம் நிறைய உருவாகக்கூடியதாக இருக்கும். அவங்க அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு ரெமடியாக இருப்பதுதான் இந்த பூனை. அதனால சிம்மராசிக்காரர்களுக்கு ரொம்ப அற்புத சக்தியாக இந்த பூனை இருக்கும். இது வந்து வெள்ளை பூனை அப்படிம்பாங்க. அதே இது வந்து கும்பராசிக்காரர்களுக்கு கருப்பு பூனையாக பயன்படுத்துவாங்க. கருப்பு பூனை வந்து மாந்திரிக தாந்திரிகத்துக்குள்ளதாக இருக்கிறது. இந்த மாந்திரிக தாந்திரிகம் உள்ள வீடுகளில் கருப்பு பூனையுடைய நடமாட்டம் அதிகமாக இருக்கும். உடனே கருப்பு பூனை வந்துச்சுன்னா மாந்திரிக தாந்திரிகம் வந்துருச்சான்னு அர்த்தம் இல்லை. அது வந்து உங்களை பாதுகாக்கக்கூடியது. மாந்திரிக தாந்திரிகத்திலிருந்து உங்களை பாதுகாப்பதற்காக அந்த கருப்பு பூனை நெகட்டிவ் அதிர்வுகள் இருந்து உங்களை பாதுகாப்பதற்காக வந்திருக்குது. அதனால ரெண்டுக்கும் வித்தியாசம் தெரியணும். எனக்கு கருப்பு பூனை வந்துருச்சு உடனே செய்வன கோளாரா அப்படி இப்படிங்கிறத விட அதை நீக்குவதற்கு வந்த பூனை அந்த கருப்பு பூனை அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். சில வீட்டுல நிறைய பூனைகள் வளர்ச்சி வளர்த்துக்கிட்டு இருப்பாங்க. கண்டிப்பாக அந்த வீட்டில் மருத்துவ மருத்துவங்கள், சித்த மருத்துவம் அந்த மாதிரி மருத்துவத்துறைகளில் உள்ளவர்கள் யாராச்சும் இருப்பாங்க அப்படிங்கிறது இருக்குது. அதே மாதிரி அந்த பூனைகள் இருக்கிற இடத்தில் வந்து ரகசியங்கள் நிறைய இருக்கும். ரகசிய சக்திகள், ரகசிய வீட்டுல குடும்பத்தில் நிறைய ரகசிய விஷயங்கள் ஒளிந்து இருப்பதாக அர்த்தமாக இருக்கிறது. அதனால பூனை இருக்கிற இடத்தில் வந்து நீங்க கண்டிப்பாக கருப்பு பூனை இல்லாட்டா கருப்பும் வெள்ளை கலந்த பூனையாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக தாந்திரிக வழியையும் இறை சக்தியையும் சேர்ந்து வழிபடணும். தாந்திரிக வழினா பிரத்திங்கா தேவி வழிபாடும் இறை சக்தியான சிவ வழிபாடு, இது ரெண்டும் சேர்த்து சர்வேஸ்வரர் இறைசக்தி சிவன் வந்து சர்பரேஸ்வரர் கோலத்தில் இருப்பார். சர்பரேஸ்வரரையும் பிரத்திங்கா தேவியும் சேர்த்து வழிபாடு பண்ணும்போது உங்ககிட்ட இருக்கிற அந்த நெகட்டிவ் செய்வினை கோளாறுகள் இதுல இருந்து உங்களை தற்காத்து கொள்ளலாம் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். அதனால பூனைகள் வந்து பொதுவாக நம்ம வந்து ராகுடைய அம்சத்துக்குரியதாக நம்ம எடுத்திருக்கோம். ராகு வந்து முஸ்லிம் பகுதி முஸ்லிம்களை குறிப்பதாக எடுத்திருக்கோம். முஸ்லிம்கள் வந்து நாயை முக்கியத்துவம் கொடுக்க மாட்டாங்க, பூனைக்கு அவ்வளவு முக்கியத்துவம் கொடுப்பார்கள். அதனால பூனை இருக்கிற அந்த இடத்தில் வந்து ராகுடைய தன்மை அதிகமாக இருக்கும். ராகுக்கு செய்ய வேண்டிய ராகுனால் கெடுதல் வருதா அப்படின்னா கண்டிப்பாக பூனைக்கு உணவு கொடுத்தல், பூனைக்கு பால் அந்த மாதிரி வைக்கும் போது உங்களுடைய நெகட்டிவான அதிர்வுகள், தீய சக்திகள், துர் ஆத்மாக்கள் எதுவுமே அந்த வீட்டுக்குள்ள சுத்தி வராது. இந்த பூனையுடைய சிறுநீரகத்தினுடைய பவரும் கண்ணினுடைய ஒளியின் பவரும் இந்த வீட்டை முழுமையான பாதுகாக்கக்கூடிய அற்புத சக்தி அந்த பூனைக்கு உண்டு. அதனால பூனையை வந்து நம்ம இந்துக்கள் வந்து பொதுவாக பூனையை தொட்டுட்டு நம்ம விளக்கேத்த மாட்டோம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நிறைய இது சொல்வீங்க. அதுக்கு வந்து சம்மதமே கிடையாது. இது வந்து நம்மளுடைய இதுல வந்து துர்க்கை தேவியுடைய வாகனம் வந்து புலி, அதோடைய தோற்ற குறியீடுகள் அந்த அந்த இனத்தை சேர்ந்ததுதான் பூனை. அதனால அந்த இனத்துக்குரிய பூனையை நீங்க வந்து துரத்துனாலோ இது பண்ணாலோ துன்புறுத்தினாலோ அது உங்களுக்கு கெடுதலாக வரும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. அதனால பூனை வந்து வீட்டுக்கு ஒரு அற்புத ஒரு சக்திக்குள்ள மர ஒரு பெண் சக்தி நிறைந்த இடத்தில் மட்டும்தான் பூனை இது அதிகமாக இருக்கும். ஆனால் பெண் சக்தி அதிகமாக இருந்தாலும் பெண்ணை அடக்குமுறை உள்ள இடத்திலும் இந்த பூனை வந்து அதிகமாக வாழும். அதனால பெண்ணை வந்து அடக்குமுறை பண்ணும் அந்த இடத்துக்கு பூனை வந்து ஒரு குறியீடுகளாக வரும். அந்த பெண் ஆஹ் நிறைய பூனை வந்துச்சுனால அந்த பெண் வந்து ஃப்ரீடம் ஆகிறா, ஒரு அந்த இடத்துல இருந்து அதாவது இவ்வளவு காலம் அடக்கி இருந்தாங்க, இப்ப வந்து சுதந்திரமாக வெளியே வரா அப்படிங்கிற தன்மை உருவாக்கக்கூடியதாக இருக்கும். அதனால பூனை வளர்ப்பு வந்து என்னை பொறுத்தவரைக்கும் மிக நன்மை தரக்கூடியதாக இருக்கும். ஜாதக ரீதியாகவும் சரி, உங்க இதய பிரச்சனையிலும் சரி, குடும்ப நிர்வகிக்கும் தன்மையிலும் சரி, முழுமையான பங்கு பூனைக்கு உண்டு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். ஆனா பூனையை வளர்க்கலாம். நல்ல பூனையை வந்து சந்தோஷமா ஒரு பெட்டுல வந்து முக எனக்கு பிடிச்சது, எங்க வீட்லயும் பூனை இருக்குது, அலஸ்கா. அது வந்து ரொம்ப அது வந்த பிறகு எங்களுடைய மைண்ட் சேஞ்சஸ் அவ்வளவு இதா இருக்குது. ஆனா பூனை வந்து ஒரு அற்புத சக்தி, அருமருந்தும் கூட. நன்றி, வணக்கம்.